கணவன் சீற்றமும் மகனின் மீயுடைமையும். காதல் கொண்ட கணவனின் காதலில் ஈன்றெடுத்த செல்வமடா நீ. நின் மீது நான் கொண்ட பாசம் என்னவன் மீது நான் கொண்ட நேசம் எனக்கு அள்ளல்ல அளவிட முடியவில்லை. உனக்கு அன்னையைப் பங்கிடத் தோணவில்லை. என் காதலைப் பங்கிட வந்தாயோ என்று என்னவன் சீற்றமுற்றான். அவனுக்குத் தெரியவில்லை அவன் தந்தையும் பாடும் அவ்வாறே இருந்ததென்று. என் உயிரான என்னவனின் வருத்தம் என்னை உயிர்ப்பித்த உன் அழுகையில் மறைந்து விடுகிறது. இதுவே என்னவன் ஏக்கமாக நின்று என்னைக் கொல்கிறது. நானும் அவ்வலியை உணர்கிறேன் என்று அவனுக்குப் புரியவில்லை.